இன்னொன்றையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். 2009 முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம் எல்லா கட்சிகளும் ஒரே அணியில் சேர்ந்து விட்டது. அந்த அணியில் இருந்த தலைவர்கள் என்னை மட்டும் தனியே வேலூரிலே அழைத்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பிரெயின் வாஷ், மூளை செலவை செய்தார்கள். திமுக கூட்டணியில் நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் வெளியே வந்து விட்டால் போதும், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் கோபம் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்கிறது, நீங்கள் மட்டும் வெளியே வந்தால் போதும், 40 இடங்களிலும் அவர்களை வீழ்த்த முடியும். இந்த முறை திமுகவை வீழ்த்தினால் அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் அதிமுகவை வீழ்த்திவிட முடியும் என்றெல்லாம் என்னிடத்திலே பேசினார்கள். நான் அப்போது தனி ஒரு ஆளாக அவர்களிடத்திலே சிக்கிக் கொண்டேன். அந்த நேரத்தில் நான் சொன்னேன், எங்கள் கட்சியின் மூத்த தலைவர்களோடு முன்னணி பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி நான் முடிவு சொல்லுகிறேன் என்று அவர்களிடமிருந்து நான் நழுவி வெளியே வந்தேன். வந்த பிறகுதான் கலைஞர் அவர்களோடு நாங்கள் மீண்டும் அந்த கூட்டணியை உறுதி செய்தோம். அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் மூன்று தான். ஒன்று திமுக, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று vck. மூன்றே மூன்று கட்சிகள் தான். எல்லா கட்சிகளும் அதிமுக அணிக்கு போய்விட்டது. அப்போது திமுக காங்கிரசுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருந்தது. கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம், அவர்களை வீழ்த்த வேண்டும், துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில், அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரத்தில், எதிர்ப்பு இருந்த நேரத்தில் 28 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விசிகாவின் வாக்கு வங்கி எவ்வளவு வலிமையானது என்பதை 2009 நாம் நிரூபித்து காட்டினோம்.